بسم الله الرحمن الرحيم ارايت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين

நியாய தீர்ப்பை பொய்ப்பிக்கின்றானே அவனை நீர் பார்த்தீரா பின்னர் அவன்தான் அனாதைகளை விரட்டுகிறான் மேலும் ஏழைக்கு உணவழைப்பதின் பேரிலும் அவன் தூண்டுவதில்லை இன்னும் கவனமற்ற தொழுகையாளிகளுக்கு கேடுதான் அவர்கள் எத்தகையோர் என்றால் தம் தொழுகையில் பராமுகமாகவும் அசிரத்தையாகவும் இருப்போர் அவர்கள் பிறருக்கு காண்பிக்கவேதான் தொழுகிறார்கள் மேலும் அற்பமான குழங்கும் பொருள்களை கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்